என்னுடைய தந்தை வந்து 1990ஆம் ஆண்டு மாசி மாதம் 20ஆம் தேதி என்னுடைய வீட்டில் வைத்து ஆயுதம் தாங்கிய விடுதலை புலிகளும் ஊராள் ஒருவரும் சேர்ந்து நடுச்சாமத்தில் வந்து அவரை விசாரிக்க வேணும் என்று கட்டாயமாக அழைத்து கொண்டு போனார்கள். என்னுடைய தந்தை அங்கே இருந்தவர், கம்பி கூட்டுக்குள்ளே இருந்தவர். விடுதலை புலிகள் மூலமாக இங்கே இருந்த விடுதலை புலிகள் அமைப்பினூடாக ஒரு கடிதம் ஒன்றை வரைந்து பொட்டம்மான் என்ற புலனாய்வு பிரிவு அந்த 90ஆம் ஆண்டு கால பகுதியில் பொட்டம்மான் என்ற நபர் அவருக்காக ஒரு கடிதம் ஒன்றை எழுதி எங்களுடைய தாயார் அனுப்பினார். வணக்கம், நான் தங்கத்துரை தயானி. நான் கடந்த 22ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய கடந்த கால என்னுடைய தந்தை வந்து 1990ஆம் ஆண்டு மாசி மாதம் 20ஆம் தேதி என்னுடைய வீட்டில் வைத்து சுன்னாகம் சபாபதி பிள்ளை வீதியில் வைத்து ஆயுதம் தாங்கிய விடுதலை புலிகளும் ஊராள் ஒருவரும் சேர்ந்து நடுச்சாமத்தில் வந்து அவரை விசாரிக்க வேணும் என்று கட்டாயமாக அழைத்து கொண்டு போனார்கள். அடுத்த நாள் நாங்கள் போய் கந்தரோடையில் ஐயா அன்னை ஹேமன்னு சொல்கிற இடத்துல சலீம் என்றவரும் மிரேஸ் என்றவரும் பொறுப்பாளராக இருந்தவையால் அந்த காலத்தில் எனக்கு 6 வயது, அம்மா, நான், என்னுடைய தங்கை 3 வயது, தம்பி ஒருவருக்கு 1 வயது, மற்றவர் பிறந்து 53 நாள். நாங்கள் குடும்பத்தோடு போனோம். போய் பார்க்குற நேரம் என்னுடைய தந்தை அங்கே இருந்தவர், கம்பி கூட்டுக்குள்ளே இருந்தவர், கதைச்சவர், கதைக்க விட்டவியல். கதைச்சு அந்த நேரம் அவர் புலிகளோட உறவாக இருந்த எங்களோட ஊராக்கள் 2 பேரை சொன்னவர். அவையோட போய் சந்தித்து கதைக்க சொல்லி தன்னை எதற்காக இங்கே அழைத்து வந்தார்கள் என்று தெரியவில்லை, விசாரணை என்று சொல்லுகிறார்கள், இன்னும் விசாரிக்கவும் இல்லை என்று சொல்லி எங்களை அனுப்பி வைத்தார். நாங்கள் அந்தண்டு வந்துட்டோம். அப்பா பார்த்துட்டு அடுத்த நாள் போன நேரம் அங்கே இல்லை எங்களோட அப்பா. அப்போ நாங்கள் சலீம் என்றவரை போய் கேட்டு நாங்கள் எங்களுடைய அம்மா கிட்ட எங்கள் தன்னுடைய கணவன் என்ற நேரத்தில் சலீம் பதிலாக சொன்னார், மேற்கொண்டு விசாரணைகள் அவருக்கு நடத்துவதற்காக துணுக்காய் முகாமுக்கு அனுப்பியுள்ளோம். அப்போது எங்களுக்கு சிறிய வயதும் பொருளாதார வசதி இன்மையாலும் இடங்களும் தெரியாததால் எங்களுடைய அம்மா வந்து துணுக்காயை நோக்கி செல்லவில்லை. அவரை மேற்கொண்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள சகல புலிகளுடைய கேம்புகள் அமைப்புகள் எல்லா இடமும் தேடினவா, கடிதங்கள் கொடுத்தவா. ஆனால் எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. பின்னர் துணுக்காய்க்கு விடுதலை புலிகள் மூலமாக இங்கே இருந்த விடுதலை புலிகள் அமைப்பினூடாக ஒரு கடிதம் ஒன்றை வரைந்து பொட்டம்மான் என்ற புலனாய்வு பிரிவு அந்த 90ஆம் ஆண்டு கால பகுதியில் பொட்டம்மான் என்ற நபர் விடுதலை புலிகளின் புலனாய்வாளராக இருந்த நேரத்தில் அவருக்காக ஒரு கடிதம் ஒன்றை எழுதி எங்களுடைய தாயார் அனுப்பினார். அதுக்கும் எந்த பதிலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அத்தோடு நாங்கள் எங்களுடைய தேடுதலின் முயற்சியை மேற்கொண்டு தேடாமல் விட்டுட்டோம். விட்ட பின்னர் இப்போது 2021ஆம் ஆண்டில் காணாமல் போன ஒரு அலுவலகம் சம்பந்தமாக கொழும்பில் உள்ள ஒரு காணாமல் போனோர் சம்பந்தமான கலந்துரையாடலில் நானும் அதில் கலந்து கொண்டு என்னுடைய தந்தையார் காணாமல் ஆக்கப்பட்டதை பற்றி அதில் தெரிவித்திருந்தேன். அந்த இடத்தில் என்னுடைய தந்தையோடு காணாமலாக்கப்பட்டு துணுக்காய் வதை முகாமில் இருந்த ஒருவர் என்னை அந்த இடத்தில் தொடர்பு கொண்டு நீங்கள் தங்கத்துரையின் மகளா என்று வினாவிய போது ஆம் என்று சொன்ன பிறகு அவர் அந்த என்னுடைய பேட்டியின் நிமித்தம் என்னை இனங்கண்டு வந்து உங்களுடைய தந்தை என்னோடு தான் சங்கிலிகளில் பிணைக்கப்பட்டு துணுக்காய் வதை முகாமில் இருந்தோம். என்னுடைய சகோதரரும் இருவர் கூட இருந்தமையினால் என்னை துணுக்காய் வதை முகாமில் இருந்து விடுதலை செய்தார்கள். நான் அங்கிருந்து நடந்து என்னுடைய ஊரை வந்து அடைந்தேன். ஆனாலும் கூட தந்தையை வந்து நாளாந்தம் அந்த முகாமில் வைத்திருக்கிற நேரத்தில் 20 பேர் 30 பேர் என்று கூட்டிக் கொண்டு போவாங்க. லொரி கொண்டு வந்து ஆடு மாடுகளை ஏற்றுமா ஏற்றுவாங்க. அப்போ உங்களோட தந்தையை ஏற்றி கொண்டு போனவர்கள் ஏற்றி கொண்டு போனால் திருப்பி கொண்டு வாரதில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களை கொண்டே டயர் போட்டு சிவபுரம் பவனிக்குளம் என்ற இடத்துல ஒரு நீர்ப்பாசனத்துறை மாவட்டத்தில் இருக்குது. அந்த நீர்ப்பாசனத்துறையில் வேலை செய்த ஒரு அலுவலகர் தான் பார்த்ததாக கூறுவார். இந்த நாளும் அந்த ஜன்னல்களால் தெரியும் இரவு வேளைகளில் லொரியில் கொண்டு விடுதலை புலிகள் சுட்டும் டயர் போட்டும் எரித்து விட்டு அந்த பவானி குளத்தில் கரைத்து விட்டு போவார்கள் என்று கூறியிருக்கிறார். அதை இந்த தப்பி வந்த அவர் எனக்கு அங்கே வச்சு சொன்னார் 2021ஆம் ஆண்டு. அதற்கு பிறகு நான் இந்த துணுக்காய் முகத்தை ஒரு பார்வையிட வேண்டும் என்ற ஒரு முயற்சியோடு நான் சேகரிக்க தொடங்கினேன். அதற்கான ஆவணங்கள் அது அந்த இடத்துல இருந்து வெளியில வந்தார்கள் தொடர்புகளை எடுத்து 21ஆம் ஆண்டிலிருந்து இன்று 25ஆம் வரை 2025 வரை சேகரித்த ஆவணங்களோடு கடந்த ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வெளிக்கிட்டு இங்கிருந்து நான் எனது வீட்டில் கூட யாருக்கும் தெரிவிக்கலைன்னு தெரிவித்தால் அவர்கள் கூறுவினம் உத விட்டுட்டு பேசாமல் இரண்டு தான் சொல்லுவினம். ஏனென்றால் துப்பாக்கி முனையில் கடந்த காலங்களில் நாங்கள் அச்சுறுத்தப்பட்டு எங்களோட பேச்சு சுதந்திரம் கூட மறைக்கப்பட்டிருந்தது. எங்களுக்கு இந்த உயிர்களுக்காகவும் எங்களோட குடும்பம் சார்ந்த அங்கத்தவர்களுக்காகவும் இந்த விஷயத்தை வந்து மேற்கொண்டு கதைக்க வேணாம் என்று தான் சொல்லி எங்களோட வீடுகளிலே வச்சிருந்தவே. ஆனால் நான் அதையும் மறுத்து அந்த தேதி என்று நான் வெளிக்கிட்டு இங்கிருந்து என்னுடைய நண்பி ஒருவரையும் அழைத்து கொண்டு துணுக்காய் பஸ்ஸில் போனான். அன்றுதான் நான் முதல் முதல் பன்னிக்குள்ள போன நாள் போய் மாங்குளம் சந்தியில் அந்த பஸ் நிறுத்தி வைக்கப்பட்டு அரை மணித்தியாலம் அதிலிருந்து பிறகு துணுக்காய் நோக்கி போய் இங்கேருந்து 9:30க்கு வழிகிட்ட பஸ் அங்கே போய் 1:30க்கு தான் சேர்ந்தது. அப்போ துணுக்காய் பஸ் ஸ்டாண்டில் இறக்கின பின்னர் எனக்கு அந்த இடங்கள் தெரியாமையினால் நான் நின்று சுற்றி வர சுற்றுமுற்றும் பார்த்தேன். ஒரு ஆள் நடமாட்டம் குறைந்த பிரதேசம், ஒரு கடை இருந்தது. அந்த கடையில் போய் கேட்டேன், இப்படி நான் கொண்டு போன தகவலின்படி அந்த மில் இருக்கிற இடமும் மற்ற நந்தகுமார் கிராமம் என்ற இடம் போகிற வழியை கேட்டு அவைகிட்ட அறிஞ்சேன். அவர் சொன்னார் இதால் அன்பும். நான் ஒரு 200 மீட்டர் நடந்து போனேன். சரியான பயங்கரமாக இருந்து திரும்பி வந்துட்டேன். திரும்பி வந்தோம். நாங்கள் இருவரும் பெண்கள் என்றபடியால் திரும்பி வந்தோம். திரும்பி வந்தும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு திரும்பவும் நடந்து ஒரு 500 மீட்டர் கடந்து போயிட்டோம். போன போது அதில் ஒரு 70 வயது மதிக்கத்தக்க ஒரு வயோதிபர் வந்தார் தண்ணிக்கானோடு. அவருக்கு நான் போன விஷயத்தை மேலோட்டமாக சொன்னேன். அவர் முதல் தன்னோட வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார். போய் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் தண்ணி தந்து என்னுடைய விஷயத்தை வடிவாக கேட்டு அவரும் சில தகவல்களை எனக்கு தந்தார். தந்த காணொளி என்னிடம் உள்ளது. அவர் சரியான தகவல், நான் போய் சென்ற விஷயத்தை சரியான முறையில் அவர் எனக்கு அந்த காணொலி ஊடாக தந்திருக்கின்றார். நான் அது தேவைப்படுற நேரத்தில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றேன். அப்போது அவர் திரும்பவும் என்னை அழைத்து கொண்டு வந்து 16 ஏக்கர் காணி அவ்வளவும் விடுதலை புலிகளுக்குரிய காணி தான். இப்போது இருக்கிற வீடும் வந்து விடுதலை புலிகளுக்குரிய காணி தான். முதல் அவர் விடுதலை புலிகளுக்கு உரியதில்லை. அவர்கள் இந்த வதை முகாமை நடத்திய இடத்தில் தான் நாங்கள் இப்போது 23 குடும்பங்கள் வசித்து வருகின்றோம். ஒவ்வொருத்தருக்கும் 6 6 பரப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் முந்தி விடுதலை புலிகளுடைய வதை முகாமாகவும் கராச்சாகவும் பயிற்சி முகாமாகவும் பல்வேறு பிரிவுகளுக்கு அமைய இந்த இடம் அவர்களால் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது என்பதை அவர் எனக்கு தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் நான் அந்த வயோதிபரை அனுப்பிவிட்டு நான் உள் நுழைந்தேன். உள்நுழைந்து போய் பார்த்தேன். எனக்கு உண்மையிலேயே அதுக்கு போக இல்லாமல் இருந்தது. ஏனென்றால் ஒரு பயங்கரமான பிரதேசம், குருவி காக்கான சத்தத்தை தவிர எதுவும் இல்லை. உள்ளுக்கு போயிட்டு எடுத்த கால் திரும்ப ஒரு அடி எடுத்து வைக்க பயமாக இருந்தது. என்றாலும் வந்துட்டேன், முழுமையாக பார்க்க வேண்டும் என்றிட்டு எனது கையில் இருந்த தொலைபேசியினூடாக சிறு காணொலி ஒன்றையும் எடுத்து புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டு வெளியில் வந்துட்டேன். ஆனால் அந்த இடத்தில் பிரச்சனைக்கு முன்னம் அது உண்மையிலேயே நெல் களஞ்சியப்படுத்துகிற ஒரு ஆலைக்குரிய இடம்தான். ஆனால் 2009க்கு முன்னம் விடுதலை புலிகள் இருந்திருக்கிறார்கள். 2009க்கு பிற்பாடு புதிதாக அதில் கல் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு போர்வுட் அமைப்பு ஏதோ ஒன்றினால் நெல் களஞ்சியம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அது வந்து தற்போது எந்த ஒரு செயல்பாடுமின்றி பாழடைந்த நிலைத்தான் இருக்கின்றது. அப்போது நான் பார்த்துவிட்டு திரும்பவும் எங்கள் வீடு வந்து சேர்ந்து நான் அந்த காணொலியை பதிவு செய்தேன் என்னுடைய முகப்புத்தகத்தில். அன்று மட்டும் நான் பதிவு செய்வதில்லை. என்னுடைய தந்தையின் காணாமலாக்கப்பட்டவையை பற்றி கடந்த 5 வருடங்களாக என்னுடைய முகப்புத்தகத்தில் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதே மாதிரி ஒரு பதிவைத்தான் இந்த இப்படி துணுக்காய் முகாம் பற்றிய பதிவை வெளியிட்டேன். ஆனால் அதில் நிறைய பேர் என்னோட தொடர்பு கொண்டார்கள். கொண்டு அந்த இடம்தான் அவர்கள் உண்மையாக அது வதைமுகமாக இருந்ததாகவும் தாங்கள் அங்கே சிறை வைக்கப்பட்டிருந்த அனுபவங்களையும் என்னோட நிறைய பேர் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது ஒரு ஊடகம் உண்டு, வெனச டிவி என்ற ஊடகம் என்னோட தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த இடத்தை உமக்கு பார்வையிடுவதற்கு அழைத்து செல்ல முடியுமா என்று கேட்ட காரணத்தினாலும், மற்றது இது வந்து என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை, இது வந்து அரசியலுக்காகவோ இல்லை பணம் திரட்டவோ நான் இதை வந்து நோக்காக செய்யலை. அப்போ அப்படி இல்லாதபடியால் நான் தாராளமாக அவர்களை வரவழைத்து எனது வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் என்னுடைய நிலைப்பாடுகள், என்னோட வீட்டில் நடந்த சம்பவங்களை எல்லாத்தையும் அவர்களுக்கு எடுத்து கூறி, கடைசியாக நான் சென்ற துணுக்காய் வதை முகாமுக்கும் அழைத்து சென்று வீடியோகள் செய்து கொண்டு இருக்கும்போது அந்த ஊர் நபர் இருவர் வந்தார்கள். அந்த கடையில் வேலை செய்கிற ஒருவரும் இன்னொரு ஒரு வயோதிபரும் வந்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் இங்கே என்று கேட்டார். நான் உங்கள் சொன்னோம், இப்படி ஒரு சிறு வீடியோ ஒன்று காணொலி ஒன்று பதிவு செய்கிறோம். நான் சரி பதிவு செய்யுங்கள் கண்டிட்டு அவர் போயிட்டார். போயிட்டு நாங்கள் அந்த காணொலி எல்லாம் முழுமையாக பதிவு செய்து வெளியில் வந்த நேரம் அவர் ஒரு சிறு குழுவை ஒழுங்கமைத்து கொண்டு நாங்கள் போன வாகனத்தை மறித்து அவதூறுகளும் ஆபாச வார்த்தைகளும் பேசி, நான் தான் ஒரு பெண் அங்கே போன இடத்துல, அவைகள் எல்லாரும் ஆண்கள் தான் நின்று இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன காதால் கேட்க இல்லாத அளவுக்கு தாங்களும் அவர்கள் வீட்டில் ஒரு தாய் மூலமாக தான் அவையும் வந்திருக்கணும். அவன் வீட்டிலையும் சகோதரிகள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு பெண்ணை எவ்வளவு கேவலப்படுத்த இயலுமோ அந்த அளவுக்கு அவர்கள் அதில் வாதிட்டார்கள், சண்டை பிடித்தார்கள், இல்லாத ஒன்றை எல்லாம் அதில் உருவாக்குற மாதிரி பேசினார்கள். ஆனால் எனக்கு அது அவர்கள் நடந்த நடைமுறையில் விளங்கியது இந்த விஷயத்தை வந்து அவர்கள் முழுமையாக மூடி மறைப்பதற்காகத்தான் அவர்கள் அந்த பொய்யான கதைகளை தான் அதில் சொல்லிக் கொண்டேன். எதுவுமே ஒரு பொருத்தம் இல்லாத கதைகளை என்ப நீங்கள் எத்தனையாம் ஆண்டு பிறந்த நீங்கள், உங்களுக்கு அப்போ ஞாபகம் இருக்குதோ என்று எல்லாம் அதில் பிறந்தாக்கள் எல்லாரும் வந்து 90க்கு பிறகு பிறந்தவர்களும் இந்த 2000 வரைக்கும் பிறந்திருக்கிறார்கள். அப்படியானவர்கள் தான் அதில் நின்றவர்கள். அவர்கள் ஒரு புத்தகத்தை படித்து அறிஞ்சிருக்கணும் அல்லது என்ன சரி கதைக்க விட்டிருக்கணும், அப்படி எதுவும் இல்லை. அவர்கள் இந்த விஷயத்தை வந்து மழுங்கடிக்கிறதுக்காகத்தான் அப்படியான ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார்கள். மற்றதால் நின்றவர்கள் வந்து அந்த கிராமத்தில் வாழ்பவர்கள் ஒரு சிலர் இருந்தவர்கள், மிச்சம் எல்லாருமே வேறு வேறு கட்சிகளுக்கு வேலை செய்கிறவர்களாகவும் இந்த பிரச்சனையை மூடி மறைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டத்தோட வந்திருந்தவர்களாகவே இருந்தார்கள். அப்படி இருந்தும் நாங்கள் அவர்கள் என்னுடைய ஆவணங்கள் எல்லாத்தையும் கேட்டார்கள். முதல்ல உங்களோட ஆவணங்களை தாருங்க, உங்களை அப்பா அப்பா அப்படி ஒன்றுக்கு முரணான கதைகளையே கேட்டு கேட்டு என்னை நான் மறக்க, என்னுடைய விஷயத்தையே நான் மறந்து போகிற அளவுக்கு தான் என்னை கதை கேட்டார்கள். ஆனால் நான் அரசியலுக்காக மற்றது பணம் திரட்டு போயிருந்தால் நான் உண்மையிலேயே மாறி மாறி கதை சொல்லியிருப்பேன். ஆனால் என்னுடைய வீட்டில் நடந்த என்னுடைய தந்தையை இழந்தேன், அது என்னால் மறக்க முடியாது. என்னுடைய கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் எனக்கு அது மறக்க முடியாது. சகல இதுகள் அனுபவங்களும் என்னுடைய தலையில் இருக்கிறது. எப்படித்தான் நீங்கள் மாறி மாறி கேள்வி கேட்டாலும் நான் அதை பிழை இல்லாமல் சொல்லிக்கொண்டே இருப்பேன். அவர்கள் கடைசியாக கேட்டார்கள், காணாமலாக்கப்பட்ட சர்டிஃபிகேட் இருக்கு. நான் அதையும் காட்டினேன். அதை ஒரிஜினல் தான் கொண்டு போனான், அதையும் காட்டினேன். அது வந்து போன வருடம் 2022 தான் எடுத்திருக்கேன்னு சொன்னார்கள். அது கூட அவர்களுக்கு தெரியாது. 2022 தான் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான பத்திரம் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டது. அதுவும் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்றால் தான் அதை எடுத்துக்கொள்ளலாம். விருப்பம் இல்லாட்டி அதை எடுக்க வந்து நாங்கள் எங்களுடைய விருப்பத்தின்படி நாங்கள் அந்த பத்திரத்தை பெற்றுக்கொண்டோம். மற்றது நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், இந்த விஷயத்தை வந்து இதோட நான் நிறுத்த போறதில்லை. என்னோட இப்போது துணுக்காய் வதை முகாமில் இருந்தாக்கள், மற்ற முன்னாள் விடுதலை புலிகள் சொல்லுற ஆக்கள், அந்த முகாமில் வேலை செய்த ஆக்கள், மற்ற அந்த ஊர் கிராமத்தாக்கள் என்று நிறைய பேர் நிறைய தகவல்களை தந்திருக்கிறார்கள். எல்லாரையும் சேர்த்து நான் இந்த விஷயத்தை மேற்கொண்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் அளவுக்கு நான் கொண்டு செல்லுவேன். மற்றது துரையப்பா அமிர்தலிங்கம் அவேண்ட பிள்ளைகள் மாதிரி நான் ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து வசதியாக இருந்து காசோட பணத்தோட இருந்து நான் வரையில நான் ஒரு கிராமத்தில் வளர்ந்த நான் அப்படி இருந்து நான் என்னுடைய தந்தைக்காக போராடுவேன், போராடி கொண்டு இருப்பேன். என்னுடைய போராட்டத்தை யாரும் தடை செய்ய முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் அந்த உரிமை இருக்கின்றது. நான் கடைசி நேரம் வரைக்கும் போராடுவேன்.